ஐந்தாம் முகமெதிரில் அருள் பொழியுதே. அனலான மனம் காண மனம்
விளக்கதே ஜோதியாய் உள்ளதே, பல்லக விளக்கதே பலரும் காண்பதே, நல்லக விளக்கதே நமச்சிவாயவே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோமே.
முகமெதிரில் அருள் பொழியுதே. அனலான மலை காண மனம் குளிருதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே.
புவனங்களாளும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் போரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. யுகம் நான்கு தாண்டியே முகம் வேறு காட்டியே ஜெகம் யாவும் ஆள்கின்ற அருணாச்சலா. சத்தியம் நீதான் சகலமும் நீதான் நித்தியம் என்னில் நிலைப்பவன் நீதான் அருணாச்சலா. உனை நாடினேன் அருணாச்சலா, உனை நாடினேன். சிவலீலை செய்யாமல் சிறியேனை ஆட்கொள்ள சிறிதேனும் தயவோடு அருள்வாயப்பா. சீர்வதேனும் தயவோடு அருள்வாயப்பா. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. சிவமயமாக தெரிகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெண்மையாய் உனை காண்கிறேன். முடி மீது ஜோதியாய் மடிவாரம் வெண்மையாய் உனை காண்கிறேன். தீயனம் நெஞ்சம் ஜோதியில் தங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. தினந்தோறும் வரம் வேண்டும் மலையான நாதனே அருள்வாயப்பா. மலையான நாதனே அருள்வாயப்பா. உள்ளம் நிறைந்தோனே சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே வருகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே புவனங்களாளும் அண்ணாமலையே எனது விழிகளில் காணும் பொழுதிலே மாறிடுதே மனம் பூரிடுதே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் நிறைந்தோனே. அண்ணாமலையானே எங்கள் அன்பில் கலந்தோனே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கலைந்தோனே. ஓம் நமச்சிவாய. இந்த பவர் சப்ளை இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இன்னும் ரெண்டு மூணு சாங்ஸ் பாடி அப்படிங்க.
பவர் சப்ளையோட இதுதாங்கய்யா நல்லா இருக்கு. பவர் சப்ளையோட நேச்சுரலா இதுதான் நல்லா இருக்கு.
நேச்சுரலாக இருக்கு.
ஆமாம், நான் மைக் இல்லாமல்.
எஸ்பிஐயாவே வந்த மாதிரி இருக்கு, எஸ்பிபியே வந்த மாதிரி இருக்கு.
Thank you thank you. முடிஞ்ச என்ன ரெண்டு சாங்ஸ் அப்புறமா.
இல்ல, இந்த பிரபாகரன்.
இருப்பினும் நம்மளுடைய SULUR MEDIA மற்றும் நெக்ஸன் டிவியில் யூடியூப் சேனலில் வந்துட்டு கிளியராக வந்துட்டுருக்கு. லைவ் வந்து நெக்ஸன் டிவியில் வந்துட்டுருக்கு. SULUR MEDIA வந்து கட் பண்ணி எடிட் பண்ணி போடுவாங்க. நம்ம நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறனால ஒவ்வொருத்தரும் இன்வைட் பண்ணி நம்ம ஸ்டேஜில் உட்கார வச்சலாம். சார் ரெண்டு பேரும் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். இன்று மிக சிறப்பான கிருத்திகை நட்சத்திரமும் வெள்ளிக்கிழமையும் 10/10/2025 ஒரு சிறிய முயற்சியோடு தான் இதை ஆரம்பித்தோம். ஆனால் இந்த அளவுக்கு கொண்டு வந்து நமக்கு எல்லாரும் கொடுத்தது உங்களுடைய ஆசீர்வாதம். இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய ஆசீர்வாதத்துடனும் தலைமை ஏற்று நடத்தி கொடுக்க வந்திருக்கக்கூடிய ஆசான்கள், சக்கரவர்த்திகள், மடாதிபதி சுவாமிகள் அனைவரையும் வரவேற்று முதலில் ஸ்ரீல ஸ்ரீ மூர்த்திலிங்க சுவாமி தம்பிரான் அவர்களை மேடைக்கு வர வேண்டும் என்று அன்புடன் வரவேற்கிறோம். சிவாய நம. தம்பிரான் சாமி ஜோதிட உலகத்தின் ஜோதிட ஆசான்கள் சக்கரவர்த்தி அப்படிங்கிற அமைப்பில் 60 ஆண்டு காலமாக ஒரு முதிய மூத்தோர் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய என்னுடைய புத்தகத்தின் ஒருங்கிணைப்பாளராக ஆலோசகராக இருந்து பணியாற்றணும்னு நான் சொன்ன உடனே கண்டிப்பாம்மா உங்களை மாதிரி இருக்கவங்களுக்கு நாங்கள் வளர்த்து விடுறதா எங்களோட கடமைனாரு. அப்பேற்பட்ட சுவாமி உயர்திரு சென்னையிலேருந்து வந்திருக்கக்கூடிய அபய சீதாராமன் பொற்பாதம் தொட்டு வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். ஆசீர்வாதம் பண்ணி ஒரு அனுகிரகம் கொடுக்கணுங்கிறக்காக வந்திருக்கார். நேற்று இரவே வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. காலையில வந்துருவாரோ அப்படின்னு கேட்டேன்னா கிளம்பிட்டேம்மா அப்படின்னார். பேராசன், பெயரியல் நிபுணர், யூடியூப் சேனல் எல்லா சேனலையும் பேசக்கூடிய, குறுகிய காலம் அப்படிங்கிறத விட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலே பயணிச்சுட்டு இருக்கக்கூடியவர். ஆனால் இந்த 3 ஆண்டு பீக் அப்படிங்கிற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு பெயர் நாமம் சொன்னாலும் அதற்கான கருத்துக்களும் அந்த 9 கோள்களோட இணைவோட சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஜோதிட ஆசான் நம்மிடையே வந்திருக்கார். கோவையிலிருந்து பண்டிட் விஜய் சார் அவர்களை மேடைக்கு அன்போடு வரவேற்கிறோம். நடுவில் ஒரு விஷயம், ராஜராஜேஸ்வரின்ட்டு ஒருத்தவங்களை நம்ம ஆங்கராக இங்கே போட்டிருந்தோம். அவங்க நம்ம குழுவில் பயணிக்கக்கூடியவங்க. அவங்க சென்னையிலேருந்து வர முடியாத சூழ்நிலை, புக் பண்ண ட்ரெயின் வந்து கொஞ்சம் கேன்சல் ஆயிடுச்சு, புக்கிங் ஆகலை, வெயிட்டிங்கில் அப்படின்னாங்க. அதனால தான் பத்திரிக்கையில் போட்டிருப்போம். அதையும் நம்ம இந்த தருணத்தில் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்தபடியாக உயர்திரு மதிப்பிற்குரிய லயன் செல்வராஜ் ஐயா அவர்களை பள்ளபாளையம் அருகில் இருக்காரு. நம்மளுடைய ஒவ்வொரு மாநாட்டுக்கும் நான் போய் அழைப்பேன். உடனே அம்மா பெண்கள்லாம் நடத்துகிறீங்க, அதில் வந்து அடியன் வந்து இந்த அளவுக்கு வந்து நீங்கள் நடத்துறதுக்கு ஊக்கத்துணையாகவும் ஆதரவாகவும் ஒவ்வொரு விழாவுக்கும் வரக்கூடிய நமது செல்வராஜ் அண்ணாவை மேடைக்கு அன்போடு பணிவன்போடு அழைக்கிறோம். அடுத்தபடியாக சேவை முரசு அப்படின்னு ஒரு நூலை வந்து சென்ற மாதம் மிக சிறப்பாக கோவை மாவட்டத்தில் வெளியிட்டார்.
சரவணன் மண்டபத்தில் இல்ல இல்ல, கரண்ட் சரிப்படுத்தல.
அறக்கட்டளையின நிறுவனர் ஒவ்வொரு அறக்கட்டளை ட்ரஸ்ட்லையும் அவர் வந்து ஒரு முக்கிய நபராக இருந்து ஒருங்கிணைந்து ஆலோசகராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மிக அற்புதமான மனிதர். நட்புள்ளத்தோட எனக்கு இதை நான் ஒரு ஐடியா சொன்னேனே, கண்டிப்பாக செய்யுமா, நான் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறேன்னு அவங்க பிரிண்டர்ஸ் அவங்கள மேடமே எனக்கு வந்து அறிமுகப்படுத்தி இந்த அளவுக்கு ஒரு நூல் வந்து முழுமையாக வந்திருக்கு அப்படின்னா அவருடைய பங்கு பெரிய பங்கு. ஐயா தேவ கோவிந்தானந்த் அவர்களை அன்போடு பணிவன்போடு மேடைக்கு வரவேற்கிறோம்.
மேலும் இப்போ 10 நிமிஷம் முன்னாடி கூட நமது இமாகா தலைவர் மதிப்பிற்குரிய சம்பத்தையா அவர்களை, அர்ஜுன் சம்பத்தையா அவர்களை ஃபோனில் தொடர்பு கொண்டு வந்துக்கிட்டு இருக்கார். அதே போல் முத்தூஸ் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வெளியே ஒருத்தவங்க நின்றுக்குங்க. முத்து சரவணகுமார் டாக்டர் அவர்களையும் நட்பு ரீதியாக நம்ம சொன்னோம், கண்டிப்பாக வந்து கௌரவமாக இருந்து நடத்தி கொடுக்குறோமா அப்படின்னாங்க. ஸோ இன்னும் நிறைய பேர் நமக்கு கௌரவ விருந்தினர்கள் இருந்தாலும் மாநாடு நம்ம பிரம்மாண்டமாக 3 மாநாடு, தமிழ்நாடு மகளிர் சேவா அறக்கட்டளை அப்படின்ட்டு இங்கே வந்திருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். இருப்பினும் நம்ம நூல் வெளியீட்டு விழாவுக்கு குறைந்த நபர்கள், நிறைந்த ஒரு அறிஞர்களும் சான்றோர்களை மட்டும் நம்ம அழைத்து செய்வோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நம்ம இதை செஞ்சுருக்கோம். மற்றும் வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோதிட சங்க தலைவர், நிபுணர்கள், ரவி சார் கரூர்லேருந்து வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் நம்ம கௌரவம் பண்ணுவோம். இப்போ வந்திருக்கக்கூடிய யார் வந்து ரவி சங்கர் சார், ராஜா சங்கர் சார், மதிப்பிற்குரிய ராஜா சங்கர் சார் இப்போ வந்திருக்காங்க திருச்செங்கோட்டிலேருந்து.
ராஜா சங்கர்.
ஒவ்வொரு சங்க தலைவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்று நிகழ்ச்சிக்கு நம்ம தொடங்குவோம். முதலில் சுவாமிஜி ஒரு சில வார்த்தைகள் பேசி அருள் ஆசீர்வாதம் கொடுத்து, தம்பிரான் சுவாமிகளாம் எனக்கு 5 ஆண்டுகளாக ரொம்ப பழக்கம். உழவாரப்பணி வெள்ளலூர், அதே போல் நம்மளுடைய பட்டீஸ்வரர் கோயில், எந்த கோயில் பண்ணாலும் சாமியோட இதை நம்மளுடைய ஆதரவில் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். நம்மளுடைய 3 மாநாட்டுக்கும் வந்து ஆசீர்வாதம் பண்ணினார். அதனால் இந்த நிகழ்ச்சிக்கும் இந்த மண்டபத்துக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்க, இது கொஞ்சம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னார். ஒவ்வொருத்தருடைய ஆலோசனை பேரில் தான் இங்கே நான் நின்றுட்டு இருக்கேன். அதனால் சுவாமிஜியை முதலில் பேச அழைக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பேசுங்க.
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல அன்னையினுடைய திருவருளாலும் முன்னோர்களின் குருவருளாலும் இன்றைய தினம் சூலூர் சிவவாக்கு ஜோதிடர் கே.எஸ். கிருஷ்ணவேணி அவர்களுடைய இந்த நூல் வெளியீட்டு விழா எதிர்கால ஜோதிட முரசு என்று ஆன்மீகம், ஜோதிடம், மற்ற அனைத்து மக்களுக்கு தேவையான பொதுநல கருத்துக்களை ஒரு மாத இதழாக வெளியிட வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இன்றைக்கு உலக சமுதாயத்தில் செல்போன் மற்றும் எளிய முறையிலே எத்தனையோ ஒரு இன்டர்நெட் எல்லாம் வருகின்ற காலகட்ட சூழ்நிலையிலே நமது முன்னோர்களுடைய வழியிலே நூல் புத்தகங்கள் தான் இன்றைய சமுதாய மக்களை மேம்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான, நமக்கு நேரம் கிடைக்கும் போது தான் நம்ம அந்த புத்தகத்தை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வீட்டிலே நூல்களை புத்தகங்களை படிக்கும் பொழுது மனிதனுடைய ஆயுள் கூடுதலாகவும் ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் பெறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை புத்தகம். அப்படி நம் இருக்கின்ற ஒரு நம்மளுடைய மனதை, மனம் ஒரு குரங்கு என்று சொல்லுவார்கள். நம் மனம் போன போக்கில் போகாமல் நம்மளுடைய மனதை ஆன்மா, அந்த ஆன்மாவை லயப்படுத்துவதுதான் ஆலயம் என்று நம் முன்னோர்கள் நமக்கெல்லாம் அருளிய வண்ணம் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளந்தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கு என்று நம் திருமூலர் நம்மளுடைய உடம்பை கோயிலாக்கி காமித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நம்மளுடைய உள்ளமானது நம்மளுடைய மனிதனுடைய அறிவே மாபெரும் சக்தி. அந்த அறிவு ஆற்றல் ஒவ்வொரு மனிதனுக்கும் சிறந்த முறையில் இருந்தால் நம்ம சமுதாயமும் சரி, நம்ம உலகத்தில் அனைத்துமே உயர்ந்த நிலை அடைவதற்கு நம்முடைய நூல்தான் மிக அவசியம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்யூட்ரு ரெடி பண்ணுறாங்க. அந்த கம்ப்யூட்டரில் எத்தனை விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்மளுடைய மூளையில் அவ்வளோ விஷயத்தை நம்ம வச்சுருக்கிறோம். அந்த அதைகளே ஈர்க்கிறது யாரு? நம்ம தான் ஈர்க்கிறோம், நம்மளுடைய மூளை. அதனால் அது எவ்வளோ பெரிய கம்ப்யூட்டராக இருக்கும். இன்னும் முன்னோர்கள் எல்லாம் தஞ்சாவூர் கோயிலெல்லாம் எவ்வளோ ஒரு சிறப்பாக கட்டிக்கிறாங்க. இன்னுமே ஆராய்ச்சி பண்ணி எப்படி கட்டிக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அவங்கெல்லாம் அந்த கணக்கு போடுற நூல் இறைவன் அவங்கெல்லாம் படிச்சிருக்கிறாங்க. ஞானத்தில் படித்து அந்த மாதிரி எப்படியெல்லாம் வரைஞ்சி எப்படியெல்லாம் இருக்கணும், எப்படி செயல்பாடு பண்ணணும்னு முதல் வரைஞ்சி தான் பண்ணுவாங்க. அப்போ அந்த நூல் இறைவன் அந்த புத்தகத்துக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. அந்த ஒரு சிறப்பான புத்தக வெளியீட்டு விழா. அதற்காக ஜோதிடர் அம்மையார் அங்கங்கே எல்லா நல்ல மனிதர்களை இந்த புத்தகத்துக்கு ஆர்வமானவர்கள், நம்மளுடைய சமுதாயத்துக்கு ஆர்வமானவர்கள், மக்கள் சேவை செய்கின்ற ஆர்வமுள்ள ஆன்மீக பெரியோர்கள், இவங்களை எல்லாம் எல்லோர்த்தையும் சந்தித்து அவங்கள மனமகிழ்ச்சியோடு எல்லா விஷயங்களும் எல்லா மக்களுக்கும் சென்றடைய வேண்டும். ஜோதிடம் தொன்று தொட்ட காலத்திலிருந்து முனிவர்களுடைய ஞானத்தில் வந்த ஜோதிடத்தை நாம் எல்லோரும் இந்த சமுதாயத்துக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு இப்பகுதியிலே எல்லா இடங்களிலும் சென்று எந்த ஒரு கஷ்ட சூழ்நிலைகளெல்லாம் பார்க்காமல் நாம் ஒரே மனதோடு அனைவருக்கும் இந்த ஜோதிடம் சென்று அடைய வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு எல்லா மக்களையும் அணுகி இப்படி ஒரு சிறப்பான ஒரு ஜோதிட புத்தக வெளியீட்டு விழாவை ஏற்பாடு செய்த போற்றுதற்கும் பாராட்டுதற்குரிய கிருஷ்ணவேணி ஜோதிடர் அவர்களுக்கும் அவர்களுடைய இந்த ஜோதிட சேவையை போற்றும் வண்ணம் அவர்களுக்கு ஒத்துழைக்கின்ற அனைத்து பெரியோர்கள், தாய்மார்கள் மற்றும் மற்ற அமைப்பினர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் எல்லோரும் நாம் இந்த புத்தகத்துக்கான ஒத்துழைப்பை நல்கி தானும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கக்கூடிய நல்ல நிலையை இறைவன் திருவருளால் பெற்று நம்மளோடு இருக்கின்ற அனைவரும் இந்த புத்தக நோக்கை எல்லோரிடம் கொண்டு சென்று சேரும் அளவிற்கு எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்து நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த ஜோதிட புத்தக வெளியீட்டு விழாவில் வருகை புரிந்த அனைத்து உள்ளங்களுக்கும் உள்ளத்திலும் இல்லத்திலும் கலையாத கல்வி, குறையாத வயது மோர் கவடுவாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும், கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும், அன்பு அகலாத மனைவியும், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும், மாறாத வார்த்தையும், தடைகள் வாராத கொடையும், தொலையாத திதியமும், கோணாத கோளுமோ துன்பமில்லா வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்புதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய் அலையாளி அரிதுயினும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகுவாமி அருள்வாமி அன்னை அபிராமவல்லி என்று அந்த அபிராமவல்லியின் பொற்பாதம் வணங்கி உங்களுடைய வாழ்வு என்றும் நிறைவுடன் வாழவும் நிம்மதி வரவும் குறைவில்லாத இறைவன் திருவருள் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த புத்தக வெளியீட்டினுடைய இது மிகச் சிறப்பான முறையில் நடைபெற வேண்டும். உலகம் முழுவதும் நம்மளுடைய ஜோதிட முரசு புகழ் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழ்க நன்றி.
முதல் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். உண்மையாகவே நம்ம ஜோதிட உலகில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம பகுதியில் தான் வந்து அவங்க வந்து கிருஷ்ணவேணி மேடம் வந்து 2 முறை மாநாடு இந்த பகுதியில் நடத்தினாங்க. அந்த மாநாட்டு நிகழ்ச்சியில் கூட நான் வந்து கலந்துக்கிட்டேன். உண்மையாகவே இந்த சிறப்பான ஒரு அது வந்து பெண்கள் வந்து இந்த ஜோதிட இதில் வந்து முன்னிலை எடுத்து அவங்களும் வந்து இந்த தொழிலில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற இதுக்கு வந்து உதாரணம் வந்து நம்ம கிருஷ்ணவேணி மேடம் தான். உண்மையாகவே அவங்களுக்கு பாராட்டுக்கள். அது வந்து எதிர்காலம் ஜோதிட முரசு அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் வந்து வெளியிடுறாங்க. அது ஆன்மீகத்தோட ஒரு ஜோதிட கலையை பற்றி கொடுக்குற மாதிரி ஒரு புத்தகம். உண்மையாகவே அந்த புத்தகம் நல்ல முறையில் எல்லாத்து கையிலையும் சேரணும், எல்லாருமே இதை வந்து படிக்கணும். வரும் காலங்களில் வந்து இந்த ஜோதிடம் தான் வந்து முக்கிய உலகத்திலேயே வந்து ஜோதிட கலையை வச்சு தான் எல்லாமே அறிஞர்கள் எல்லாருமே ஆராய்ச்சி எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஜோதிடம் வந்து இந்த ஒவ்வொரு நாள் என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து முன்னோர்கள் வந்து முன்னாடியே எழுதி வச்சுட்டாங்க. அதனால் வந்து அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட கலையை எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும். ஜோதிட கலையில் தெரிஞ்சுக்கணும். அன்றாட நிகழ்வில் வந்து ஆன்மீகம் இல்லைன்னா வந்து வாழ்க்கை முறை வந்து மாறி போயிடும். ஆன்மீகம் இருந்தால் தான் வந்து வாழ்க்கை முறை நன்றாக இருக்கும். ஏன்னா அந்த காலத்தில் பெரியவங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு செயலுக்குமே வந்து ஆன்மீகத்தை வந்து முன்னிலைப்படுத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அந்த ஆன்மீகத்தை வந்து இன்னும் தெரிஞ்சுக்கக்கூடிய இந்த ஜென்ரேஷன் வந்து இன்றைக்கி ஏஐ எல்லாம் வந்துருச்சு, அது கேட்டாலே எல்லாம் சொல்லு. ஆனால் இருந்தாலும் கூட நம்ம மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த பழைய முன்னோர்களுடைய செயல்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவு, ஆன்மீக புத்தகங்கள் எல்லாமே வந்து பொதுமக்கள் வந்து படிக்கணும். அதுக்கு முன்னிலை எடுத்து சிறப்பாக செய்த நமது ஜோதிடை கலை கிருஷ்ணவேணி அவர்களுக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள முன்னோர்கள், நம்ம மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியோர்களுக்கும் எங்களுடைய நான் இந்த பேரூராட்சியினுடைய தலைவர், இந்த இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்க இந்த பல்லவனை பேரூராட்சியினுடைய தலைவர் இருந்தாலும் கூட நாம் ஒவ்வொரு நிகழ்விலும் வந்து நம்ம கிருஷ்ணவேணி மேடம் எங்களை அழைப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு உறுதுணையாக இருந்து கண்டிப்பாக அவங்கள வாழ்த்து சொல்லணுங்கிறதுக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். உண்மையாகவே பாராட்ட வேண்டிய விஷயம் இது. மேல்மேலும் வந்து அவங்களுடைய இந்த நிகழ்வு வந்து நல்லா போகணும். இந்த ஜோதிடக்கலை வந்து இன்னும் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும், கற்றுக் கொடுக்கணும். ஆன்மீகத்தையும் வந்து நல்ல முறையில் இது பண்ணி கொடுக்கணும். அருமையான ஒரு நிகழ்வு. இந்த அவங்களுக்கு வந்து என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த புத்தகத்தினுடைய ஆண்டு சந்தா என்னன்னு சொன்னேன்னா நான் என்னுடைய இதில் முன்னாடியே பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் வந்து இது மாதிரி வந்து இன்றைக்கே வந்து அவங்களுக்கு ஒரு பதிவு பண்ணி கொடுத்தா அவங்க வந்து இன்னும் மேல் மேலும் இந்த இதை வந்து கொண்டு போக செல்லக்கூடிய அளவுக்கு இந்த புத்தகத்தை வந்து கொடுக்க முடியும். அதனால் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்ட அதுக்கு உறுதுணையாக இருந்த உங்களோடு இருந்த உங்களுடைய துணையில் இருக்கின்ற மேடம் எல்லாருமே வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். மேல் மேலும் இந்த இது வளரணும், ஜோதிடக்கலை வளரணும், ஆன்மீகத்தை வந்து நல்லா நீங்கள் மக்களிடத்தில் பரப்பணும்னு சொல்லி இந்த ஜோதிட முரசு வந்து கண்டிப்பாக மேல் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டேன். நன்றி.
சில பிரபஞ்சத்துடைய விஷயங்கள் நமக்கு என்னதான் நம்ம என்ன ஒரு நிகழ்வுகள் செஞ்சாலும் சில மைனஸ் ப்ளஸ் நடக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஒவ்வொருத்தருடைய நம்ம என்ன அலைகள் தான் நமக்கு அது பிரதிபிம்பமாக வரும் அப்படிம்பாங்க. என்னுடைய புத்தகத்தில் கூட நான் முன்னாடி ஃபஸ்ட்டில் நான் ஒரு இன்ட்ரோ மாதிரி எழுதியிருக்கேன். வளர்வோம் வளர்ப்போம், ஆன்மீகம் ஆன்மா இந்த இரண்டும் கலந்து பிரபஞ்சத்தோட 9 கோள்களுடைய நவகோள்களுடைய அமைப்பு அதுதான் இப்போ ராகு காலத்தில் நம்ம சின்னதாக நம்மளை வச்சு செய்யுது. ஸோ அடுத்தபடியாக பெயரியல் ஆசான் ஒரு பெயர் வைத்து அவங்க குணம் அவங்களுடைய ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே சொல்லிடுவார். அவரோட யூடியூப் சேனல்லாம் இப்படி கேட்க கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அப்பேற்பட்ட பெரிய ஆசான். சீக்கிரமாக வகுப்பெல்லாம் எடுங்கன்னு நான் எப்பயுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன் சாரை. ஸோ பண்டிட் விஜய் சார் அவர்களை அனைவருடைய சார்பிலும் வருக வருக என வரவேற்று பேச அழைக்கிறேன்.